எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் எவ்வளவு சிம்பிளாக சூரிய நாராயண பூஜை பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க, மங்கள அக்ஷதை, பஞ்சாத்திர பாத்திரத்தில் ஜலம், உத்தர்ணி, உதிரி புஷ்பங்கள், படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள், மணி, ஒரு சின்ன பாத்திரம், ஒரு சொம்பில் ஜலம் வச்சுண்டு அதை நாலா பக்கமும் சந்தன குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க கலச பூஜைக்கு. அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமின்னு சொல்கிற இடத்துலலாம் உத்தர்ணியில் ஜலம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் விடுங்கோ. அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துல படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதையை சேர்த்துடுங்கோ. இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் கையில் புஷ்பமும் அக்ஷதையும் வச்சுக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தையே. வலது தொடையில் கையை வச்சுண்டு மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ நிர்விக்னேன பரிசமாப்தியர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ. இப்போ புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகட்டாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, ஓம் ஸ்ரீ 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 மகாகணபதயே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி அப்படின்னு போட்டுருங்கோ. மணி அடிச்சுட்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. உதர்நீல ஜலம் எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துருங்கோ. கற்பூர ஹார்த்தி காம்பிங்கோ. ராஜாதிராஜாய பிரசஜ்ஞசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமேகா மாங்கா மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வச்சுடுங்கோ. புஷ்பம் அக்ஷதை எடுத்துண்டு பிள்ளையார வேண்டிக்கோங்கோ. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. புஷ்பம் அக்ஷதையை சேர்த்துட்டு விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு அந்த தட்டை வடக்கால நகர்த்தி வச்சுடுங்கோ. இப்போ சூரிய நாராயண பூஜை.
இப்போது சங்கல்பம் பண்ணிக்கணும். கையில் புஷ்பமும் அக்ஷதையும் எடுத்துக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்த்ரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्धे अस्मिन् वर्धमाने व्यावहारिके प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये शोभकृतनाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ मकरमासे शुक्लपक्षे चतुर्थ्याम् उपरि पञ्चम्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां शतभिषक् नक्षत्रयुक्तायां शुभयोग भद्रकरणे शुभतिथौ मम सहकुटुम्बस्य क्षेमस्थैर्यवीर्यविजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं समस्त मङ्गलावाप्त्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं चिन्तित मनोरथावाप्त्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं छाया समिज्ञा समेत श्री सूर्यनारायण प्रसाद सिद्ध्यर्थं उत्तरायण पुण्यकाले छाया समिज्ञा समेत श्री सूर्यनारायण पूजां கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு உத்தரணிலேருந்து ஜலம் எடுத்து அதை கீழே விட்டுடுங்கோ.
இப்போ அலங்காரம் பண்ணியிருக்கிற கலசத்தை வலது கையால் மூடிக்கோங்கோ. கலச்சஸ்ய முகே விஷ்ணுஹு கண்டே ருத்ரஹ சமாஸ்ரிதாः மூலே தத்ரஸ்திதோ பிரம்மா மத்தியே மாதுர்கணா ஸ்மிருதாः குக்ஷௌ தூசாககரா சர்வே சப்தத்வீபா வசுந்தரா ரிக்வேதோ அத யஜுர்வேதः சாமவேதோபதர்வணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்புசமாஸ்ரிதாः ஆயாந்து தேவபூஜார்த்தம் துரிதக்ஷயகாரகः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. மணி அடிச்சுண்டே அந்த கலசத்தில் இருக்கிற தீர்த்தத்தை எடுத்து பூஜா திரவியங்களையும் உங்களையும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்கோ. இப்போ மணி எடுத்துக்கோங்கோ, அதில் சந்தன குங்குமம் இடுங்கோ. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாரவம் கரோம் யத்ய தேவதா ஹ்வானலாஞ்சனம் அப்படின்னு மணி அடிங்கோ. கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. ஜெயத்து ஜெயத்து சூரியஹ சப்தலோகைகதீபஹ கிரணதஹித தாபஹ கிளேஷ துக்கஸ்ய நாசஹ அருணககனகம்யம் சாதிமாதித்யமூர்த்திம் பரமபரமரூபம் பாஸ்கரம் தம் நமாமி. ஓம் அஸ்மின் ஹரித்ரா விருக்ஷே சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயணம் தியாயாமி ஆவாஹயாமி அப்படின்னு புஷ்பம் அக்ஷதையை அலங்காரம் பண்ணின படத்துக்கு சேர்த்துருங்கோ. இப்போ கையில் புஷ்ப அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. மித்ராய நமஹ ஆச்சனம் சமர்ப்பயாமி. இப்போ கையில் உத்தரணியில் ஜலம் எடுத்துக்கோங்கோ. ரவையே நமஹ பாத்தியம் சமர்ப்பயாமி. கையில் உத்தரணியில் ஜலம் எடுத்துக்கோங்கோ. பானவே நமஹ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. ககாய நமஹ மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. பூஷ்ணே நமஹ பஞ்சாமிர்த ஸ்நானம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. கையில் உத்தரணியில் ஜலம் எடுத்துக்கோங்கோ. ஹிரண்ய கர்ப்பாய நமஹ சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. கையில் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. மரீச்சே நமஹ வஸ்திரயுக்மம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஆதித்யாய நமஹ யஜ்ஞோபவீதம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. சந்தனம் எடுத்துக்கோங்கோ. சவித்ரே நமஹ கந்தாந்தாரயாமி. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. அர்க்காய நமஹ அக்ஷதான் சமர்ப்பயாமி. பாஸ்கராய நமஹ நானாவித பத்திரபரிமள புஷ்பைஹி பூஜயாமி. இப்போ புஷ்பத்தை எடுத்துட்டு அர்ச்சனை பண்ணுங்கோ. ஓம் மித்ராய நமஹ ரவே நமஹ ஓம் சூர்யாய நமஹ ஓம் பானவே நமஹ ஓம் ககாய நமஹ ஓம் பூஷ்ணே நமஹ ஓம் ஹிரண்ய கர்ப்பாய நமஹ ஓம் மரீச்சயே நமஹ ஓம் ஆதித்யாய நமஹ ஓம் சவித்ரே நமஹ ஓம் அர்க்காய நமஹ ஓம் பாஸ்கராய நமஹ. இப்போ அஷ்டோத்திரம். கையில் புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. ஓம் அருணாய நமஹ ஓம் சரண்யாய நமஹ ஓம் கருணாரச சிந்தவே நமஹ ஓம் அசமான பலாய நமஹ ஓம் ஆர்தரக்ஷாய நமஹ ஓம் ஆதித்யாய நமஹ ஓம் ஆதிபூதாய நமஹ ஓம் அகிலாகம வேதினே நமஹ ஓம் அச்சுதாய நமஹ ஓம் அகிலஜ்ஞாய நமஹ ஓம் அனந்தாய நமஹ. ஓம் விஸ்வரூபாய நமஹ. ஓம் இனாய நமஹ. ஓம் இஜ்யாய நமஹ. ஓம் இந்திராய நமஹ. ஓம் பானவே நமஹ. ஓம் இந்திரா மந்திராய நமஹ. ஓம் வந்தனீயாய நமஹ. ஓம் ஈஷாய நமஹ. ஓம் சுப்பிரசன்னாய நமஹ. ஓம் சுஷீலாய நமஹ. ஓம் சுவர்ச்சசே நமஹ. ஓம் வசுப்பிரதாய நமஹ. ஓம் வசவே நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் உஜ்வலாய நமஹ. ஓம் உக்ரரூபாய நமஹ. ஓம் ஊர்த்வகாய நமஹ. ஓம் விவஸ்வதே நமஹ. ஓம் உத்யத்கிரணஜாலாய நமஹ. ஓம் ரிஷிகேஷாய நமஹ. ஓம் ஊர்ஜஸ்வலாய நமஹ. ஓம் வீராய நமஹ. ஓம் நிர்ஜராய நமஹ. ஓம் ஜயாய நமஹ. ஓம் ஊருத்வய வினிர்முக்த நிஜசாரதயே நமஹ. ஓம் ரிஷிவந்தியாய நமஹ. ஓம் ருக்கந்திரே நமஹ. ஓம் ருக்ஷச்சக்ரச்சராய நமஹ. ஓம் ருஜுஸ்வபாவவித்தாய நமஹ. ஓம் நித்யஸ்துத்யாய நமஹ. ஓம் ரிகாரமாத்ருகாவர்ணரூபாய நமஹ. ஓம் உஜ்வல தேஜசே நமஹ. ஓம் ருக்ஷாதிநாதமித்ராய நமஹ. ஓம் புஷ்கராக்ஷாய நமஹ. ஓம் லுப்ததந்தாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் காந்திதாய நமஹ. ஓம் கணாய நமஹ. ஓம் கணத்கனகபூஷணாய நமஹ. ஓம் கத்யோதாய நமஹ. ஓம் லூனிதாகிலதைத்யாய நமஹ. ஓம் சத்யானந்தஸ்வரூபிணே நமஹ. ஓம் அபவர்க்கப்பிரதாய நமஹ. ஓம் ஆர்த்தசரண்யாய நமஹ. ஓம் ஏகாக்கினே நமஹ. ஓம் பகவதே நமஹ. ஓம் சிருஷ்டிஸ்தித்யந்தகாரிணே நமஹ. ஓம் குணாத்மனே நமஹ. ஓம் கிருணிப்ருதே நமஹ. ஓம் பிருஹதே நமஹ. ஓம் பிரம்மணே நமஹ. ஓம் ஐஸ்வர்யதாய நமஹ. ஓம் சர்வாய நமஹ. ஓம் ஹரிதஸ்வாய நமஹ. ஓம் சௌரயே நமஹ. ஓம் தசதிக்சம்பிரகாசாய நமஹ. ஓம் பக்தவஷ்யாய நமஹ. ஓம் ஓஜஸ்கராய நமஹ. ஓம் ஜயினே நமஹ. ஓம் ஜகதானந்தஹேதவே நமஹ. ஓம் ஜன்ம மிருத்யுஜரா வியாதி விவர்ஜிதாய நமஹ. ஓம் ஔன்னத்யபதசஞ்சார ரதஸ்தாய நமஹ.
ஓம் அசுராரயே நமஹ. ஓம் கமனீயகராய நமஹ. ஓம் அப்ஜவல்லபாய நமஹ. ஓம் அந்தர்பகிஹி பிரகாஷாய நமஹ. ஓம் அச்சிந்த்யாய நமஹ. ஓம் ஆத்மரூபிணே நமஹ. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அமரேஷாய நமஹ. ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமஹ. ஓம் அஹஸ்கராய நமஹ. ஓம் ரவயே நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் தருணாய நமஹ. ஓம் வரேண்யாய நமஹ. ஓம் கிருஹாணாம் பதயே நமஹ. ஓம் பாஸ்கராய நமஹ. ஓம் ஆதிமத்யாந்தரஹிதாய நமஹ. ஓம் சௌக்கியப்பிரதாய நமஹ. ஓம் சகல ஜகதாம் பதயே நமஹ. ஓம் சூர்யாய நமஹ. ஓம் கவயே நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் பரேஷாய நமஹ. ஓம் தேஜோரூபாய நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹிரண்யகர்ப்பாய நமஹ. ஓம் ஹ்ரீம் சம்பத்கராய நமஹ. ஓம் ஐம் இஷ்டார்த்ததாய நமஹ. ஓம் சுப்ரசன்னாய நமஹ. ஓம் ஸ்ரீமதே நமஹ. ஓம் ஸ்ரேயசே நமஹ. ஓம் சௌக்கியதாயினே நமஹ. ஓம் தீப்தமூர்த்தயே நமஹ. ஓம் நிகிலாகமவேத்யாய நமஹ. ஓம் நித்யானந்தாய நமஹ. छाया समिज्ञा समेत श्री सूर्यनारायण स्वामिने नमः। नानाविध पत्रपरिमल पुष्पाणि சமர்ப்பயாமி. இப்போ தூபத்தை எடுத்துக்கோங்கோ. சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. தூபமாக்ராபயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுட்டே நெய் தீபத்தை காட்டுங்கோ. சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. தீபம் தர்ஷயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ எல்லாத்தையும் நைவேத்தியத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து சுவாமிக்கு நேரக்க வைங்கோ. ஒரு உத்தரணியில் ஜலத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமா வைங்கோ. எல்லாத்தையும் பழம், நாரிகேல கண்டத்வயம், அப்புறம் மகா நைவேத்தியம் எல்லாத்தையும் வைங்கோ. சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. இக்ஷூதண்டம், நாரிகேல கண்டத்வயம், கதலீபலம், சர்வம் அமிர்தம் மகா நைவேத்தியம் நிவேதயாமி அப்படின்னு உத்தரணி ஜலத்தால் அதை புரோஷணம் பண்ணி ஒரு இடத்துல விடுங்கோ. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ கற்பூர தாம்பூலத்தெல்லாம் காமிங்கோ. பூகி பல சமாயுக்தம் நாகவள்ளிதளைர்யுதம் கற்பூரம் சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி.
இப்போ நீராஜனம் காட்டணும், கற்பூர நீராஜனம். நமஸ்தே व्योमनादाय விந்தியவீதி பிளவங்கம நீராஜனம் கிருஹாணேதம் கர்பூரேண சமன்விதம். சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தர்ஷயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. மந்திர புஷ்பம் ஸ்வர்ண புஷ்பம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. இப்போ பிரதட்சிணம் பண்ணுங்க இதை சொல்லிண்டே. யானி காணி ச பாபானி ஜன்மாந்திர கிருத்தானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷண பதே பதே. தமோக்னாய ஹிமக்னாய சத்ருக்னாயாமிதாத்மனே கிருதக்னக்னாய தேவாய ஜோதிஷாம் பதயே நமஹ. சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. அனந்தகோட்டி பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ. கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துண்டு உங்களோட என்ன இஷ்டமோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. திருதபத்மத்வயம் பாணௌ தேஜோ மண்டலமத்யகம் சர்வாதிவியாதிசமனம் சாயாஸ்லிஷ்டதனும் பஜே. பானோபாஸ்கர மார்த்தாண்ட சண்டரஷ்மே திவாகர ஆயுராரோக்கியமைஸ்வர்யம் ஸ்ரீயம் புத்ராம்ச்ச தேஹி மே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த புஷ்பத்தையும் அக்ஷதையும் படத்தில் சேர்த்துருங்கோ. சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ. சத்திரம் சமர்ப்பயாமி, சாமரம் வீஜயாமி, வியஜனம் சமர்ப்பயாமி, சமஸ்த ராஜோபசாரம் மந்திரோபசாரம் தேவோபசாரம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி அக்ஷதையை சேர்த்துருங்கோ. அஸ்மான் ஹரித்ரா விரக்ஷாத் சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமினே நமஹ யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வடக்கால நகர்த்திடுங்கோ. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. அனயா பூஜையா சாயா சமிக்ஞா சமேத ஸ்ரீ சூரியநாராயண பிரியதாம் ந மம. ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து.